படித்த அறிவுள்ள நபர்கள் யாரும் செய்ய துணியாத வேலைகளை அவர் செய்ய துணிந்திருக்கிறார். அவர்கள் தொடர்ந்து இந்த நாட்டினுடைய அதிகாரத்தை கொச்சைப்படுத்துவார்கள், சட்டத்தை கொச்சைப்படுத்துவார்கள். இன்னைக்கு காந்தியடிகளை கொண்டாடுவதற்கு ஆளே இல்லை. கோட்சேவை இன்னைக்கு தியாகி என்று கொண்டாடுகிறார்கள். இதையெல்லாம் ஆர் எஸ் எஸ் காரர்களுடைய திட்டம். இவர்கள் நேர தேர்தலில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, இந்த எண்பது பர்சன்டேஜ் இருக்கக்கூடிய நபர்கள்ட்ட போயிட்டு ஓட்டு கேட்கறது, அவங்ககிட்ட அந்த ஓட்டு கேட்டு அதை வாங்கி அதன் மூலியமா சாலிடா வின் பண்ணிக்கிறது. இந்த இருபது பர்சன்டேஜ் இருக்கக்கூடிய மக்களை நம்ம வந்து எதிரியாவே வச்சிருக்கிறது. அவர்களுக்கும் இந்த மண்ணுக்கும் சம்பந்தம் கிடையாது, அவர்கள் இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர்கள் கிடையாது. அவர்களுடைய நோக்கம் மண்ணும் பூமியும் மக்களும் அமைதியாக இருக்கக்கூடாது, எப்போதும் ஒரு கலவரத்தோடவே இருக்க வேண்டும், மக்கள் பீதியிலே இருக்க வேண்டும், மக்கள் வெறுப்பிலே இருக்க வேண்டும். முகவரி நேயர்களுக்கு வணக்கம். இந்த முகவரி சேனல் உங்களுக்காக தொடங்கப்பட்டது. இன்றைய அரசியல் சூழ்நிலையை மக்களிடம் கொண்டு செல்வதற்காக முகவரி செய்தி சேனல் தொடங்கப்பட்டுள்ளது. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மற்றவர்களுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. தமிழ்நாடு ஆளுநர் அவர்கள் மீண்டும் ஒரு சர்ச்சையை கிளப்பியிருக்கிறார். படித்த அறிவுள்ள நபர்கள் யாரும் செய்ய துணியாத வேலைகளை அவர் செய்ய துணிந்திருக்கிறார். உதகையில வேந்தர்களுடைய மாநாடு வருகின்ற இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு ஆகிய தேதிகள்ல நடைபெறும் என்று ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்கிறார். அதுலயும் அந்த மாநாட்டினுடைய தலைவரா துணை ஜனாதிபதி தலைமை தாங்க இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அறிவிப்பு கொடுத்திருக்கிறார். உச்ச நீதிமன்றம் கடந்த எட்டாம் தேதி ஆளுநர் பதவிக்கு எந்த விதமான அதிகாரமும் கிடையாது அப்படின்னு ஒரு தெளிவா ஒரு தீர்ப்பை சொல்லியிருக்குது. அதன் பின்னாடியும் ஒரு மனிதர் மீண்டும் அந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பை மதிக்க மாட்டேன், தமிழ்நாடு சட்டமன்றத்தை மதிக்க மாட்டேன், தமிழ்நாட்டு மக்களை மதிக்க மாட்டேன், தமிழ்நாட்டினுடைய கலாச்சாரத்தை மதிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனிதர் மீண்டும் வேந்தர்களுடைய மாநாட்டை நாங்கள் நடத்துகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆளுநர் அறிவிச்சிருக்கிறார். உங்களுடைய அதிகாரங்கள் அத்தனையும் உச்ச நீதிமன்றம் பிடுங்கிருச்சு, உங்களுக்கு சட்டப்படி அதிகாரம் கிடையாது அப்படின்னு சொல்லிடுச்சு. இந்த நிலையில படித்த பண்புள்ள நாகரிகம் உள்ள ஒரு மனிதர் இப்படி எல்லாம் செய்வார்களா அப்படி என்றால் கட்டாயம் செய்ய மாட்டார்கள். அந்த நாகரிகம் பண்பு அனைத்தும் உங்களையும் என்னையும் போன்ற சாதாரணமான மனிதர்களுக்குத்தான் அந்த வெக்கம், மானம், சூடு, சுரணை அனைத்தும். அவர்களுக்கு அது போன்ற எதுவுமே கிடையாது. அவர்கள் தொடர்ந்து இந்த நாட்டினுடைய அதிகாரத்தை கொச்சைப்படுத்துவார்கள், சட்டத்தை கொச்சைப்படுத்துவார்கள். நீங்க தொடர்ந்து கூர்ந்து கவனிச்சு பாருங்க, அவர்களுடைய வேலைகள் இதுதான் இருக்கும். ஏன், எங்கிருந்து வருது இது? இது ஏதோ ஆர்எஸ்எஸ் BJP அமைப்புக்கும் காங்கிரஸ் கட்சிக்கும் இந்திய அளவில் நடக்கிற மோதல் அப்படின்னு இதை நீங்க எழுதக்கூடாது. ஆர்எஸ்எஸ் பாஜக அமைப்புக்கும் தமிழ்நாட்டுல திராவிட இயக்கங்களுக்கும் இடையே நடக்கக்கூடிய சண்டை அப்படின்னு சொல்லி இதை நம்ம எடுத்துக்கூடாது. அதாவது நான் மேலானவன் கீழானவன் அப்படின்ற இரண்டு ஒரு ஆதிக்க சக்திக்கும் சமத்துவத்தை நோக்கி பயணம் செய்கின்ற ஒரு தரப்புக்கும் இடையே நடக்கக்கூடிய ஒரு மோதல், ஒரு போர் அப்படின்னு கூட சொல்லலாம் இதை. இப்ப நாம திராவிட இயக்கங்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் மு க ஸ்டாலின் சமத்துவம் அப்படின்ற வார்த்தையை அடிக்கடி பயன்படுத்துவார். எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் அப்படின்னு பயன்படுத்துவார். ஆனா அவர்கள் இதை அத்தனையும் எதிர்ப்பார்கள். எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்று நாம் நீதிமன்றத்தை அணுகுவோம். அவர்கள் நீதிமன்றத்தை மதிக்க மாட்டார்கள், நீதிமன்ற சட்டத்தை மதிக்க மாட்டார்கள். இப்ப அவர்களுக்கும் நமக்கும் உள்ள மோதலே இதுதான். புத்தர் வந்து அந்த காலத்துல ஆதிக்கத்தை எதிர்த்து சமத்துவத்தை கொண்டுட்டு வரணும்னு சொல்லிட்டு தொடர்ந்து போராடினார். சாதாரணமான போராட்டம் கிடையாது, மிகப்பெரிய அளவுல அவருடைய போராட்டங்கள் இருந்தது. கடந்த ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு புத்தருக்கும் இந்த ஆதிக்க இந்த சமூகத்திற்கும் இடையே மிகப்பெரிய ஒரு போர் இருந்தது. அந்த போராட்டத்துல விளைவாக அவருக்கு அடுத்தது வந்த நபிகள் கூட, இயேசுநாதர் கூட இந்த மண்ணுல சமத்துவத்தை தான் வந்து போதிக்கிறதுக்காக அவங்க முயற்சி செஞ்சாங்க. எல்லா மனிதர்களும் சமமாக இருக்க வேண்டும், சமத்துவமா இருக்க வேண்டும், ஒவ்வொரு ஒருவரை மதித்து நடக்க வேண்டும் என்று புத்தர்ல இருந்து நபிகள் நாயகத்திலிருந்து இயேசுநாதர்ல இருந்து அனைத்து ஆன்மீக போதகர்களும் இதை தான் போதிச்சு வந்தாங்க. அதையே புத்தர், நபிகள் நாயகம், இயேசு சொன்னதுதான் சுதந்திர போராட்ட காலகட்டத்துல காந்தியடிகளும் வலியுறுத்தினார். இங்க யாரும் மத ரீதியா அவர்கள் அவர்கள் கடவுளை அவர்கள் அவர்கள் பின்பற்றிக் கொள்ளலாம், அது அவர்களுடைய உரிமை அப்படின்றதுக்காக இந்த மண்ணுல சமத்துவத்திற்காகவும் சகோதரத்துவத்திற்காகவும் காந்தியடிகள் போராடினார். நம்ம வாழ்ந்த இந்த மண்ணுல இந்த காலகட்டத்துல நம்ம நமக்கு முன்னாடி, எனக்கு முன்னாடி ஒரு தலைமுறையில அவர் வாழ்ந்திருக்கார். நமக்காக சுதந்திரத்துக்காக போராடினார், நம்ம உரிமைகளுக்காக போராடினார், நம்மளுடைய வாழ்வாதாரத்துக்காக போராடினார், நம்மளுடைய விடுதலைக்காக போராடினார். அந்த மனிதரை கோட்சே என்ற ஒரு நபர், ஆதிக்கத்தை வெறிகொண்ட நபர், ஆதிக்க சமூகத்தை சேர்ந்த ஒரு நபர் காந்தியை சுட்டு படுகொலை செய்தார். என்ன ஆனது? இன்று கோட்சே தியாகியாக மாறிவிட்டார், காந்தியடிகள் தீவிரவாதியாக மாறிவிட்டார். இன்னைக்கு காந்தியடிகளை கொண்டாடுவதற்கு ஆளே இல்லை. கோட்சேவை இன்னைக்கு தியாகி என்று கொண்டாடுகிறார்கள். இதையெல்லாம் ஆர் எஸ் எஸ் காரர்களுடைய திட்டம். இது எவ்வளவு பெரிய வலிமிக்கது. காந்தியடிகள் செய்த தவறு என்ன? ஏன் இவர்கள் காந்தியடிகளை கொலை செய்ய வேண்டும்? இஸ்லாமியர்களும் இந்த நாட்டை சேர்ந்த மனிதர்கள் தான், அவர்களுக்கும் இந்த மண்ணில் உரிமை உண்டு. இஸ்லாமியர்களோ கிறிஸ்தவர்களோ புத்தர்களோ பௌத்திஸ்டர்களோ இந்துக்களோ எல்லோரும் இந்த நாட்டில் சமமாக வாழ்வதற்கு தகுதி உடையவர்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு கோட்பாடு கொண்டவர். இதே ஆர் எஸ் எஸ், இதே பார்ப்பனர்கள் கொண்டாடக்கூடிய ஜெய் ஸ்ரீராம் என்ற கோஷத்தை அவரும் கொண்டாடினார், அவரும் ஏற்றுக்கொண்டார். ராமராஜ்யன்றத அவரும் ஏற்றுக்கொண்டவர் தான். ஆனா அதே கும்பல் தான் அதே காந்தியடிகளை சுட்டு படுகொலை செய்கிறது. அப்படி என்றால் இவர்களுடைய நோக்கம் என்ன? வெள்ளையர்களே நீங்கள் எல்லோரும் வெளியேறுங்கள், எங்கள் மண்ணை நாங்கள் ஆட்சி புரிகிறோம் என்று கோஷம் எழுப்பியவர் காந்தியடிகள். ஆனால் ஆர் எஸ் எஸ் பிரமுகர்கள் அதையெல்லாம் ஏற்றுக்கொண்டார்கள். இங்கே எல்லோரும் ஒன்று, சமமானவர்கள் என்று சொன்னதை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதனால்தான் இந்த சுதந்திர போராட்டத்திற்கே அவர்கள் பங்கெடுக்கவில்லை. இந்த நாடு சுதந்திர போராட்டத்திற்கும் ஆர் எஸ் எஸ் இயக்கத்திற்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. ஒரு போராட்டமும் அவர்கள் நடத்தியது கிடையாது. ஒரு போராட்டத்திலையும் பங்கெடுத்தது கிடையாது. அவர்கள் இந்து இஸ்லாமியர்களை வெறுப்பை தூண்டுவது, இதுதான் அவர்களுடைய எடுத்த முன்னெடுப்பு. இப்படிப்பட்ட கோட்பாடு உள்ள அந்த இயக்கத்தை சேர்ந்தவர்களுக்கு அடுத்த முதல் எதிரி யாரு அப்படின்னு சொல்லி கேட்டா, அவர்களுக்கு காந்தி எதிரியா இருந்தாரு, காந்தியை கொன்னுட்டாங்க. அதுக்கு அடுத்தது யார் எதிரி? எல்லாம் சமம், சமத்துவம் என்று சொல்லக்கூடியது யாரு? அரசியலமைப்பு சட்டம். அந்த சட்டத்துக்கு தானே நோக்கி தானே இப்ப வந்து ஸ்டாலின் போறாரு. அந்த சட்டத்தை நோக்கி தானே இப்ப எல்லாரும் நீதிமன்றத்தை முறையிடுறாங்க. அப்ப அந்த சட்டத்தை தாக்க வேண்டும், நீதிமன்றத்தை தாக்க வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய இலக்கு. நீதிமன்றம் கொடுக்கக்கூடிய தீர்ப்பு, அரசியலமைப்பு சொல்லக்கூடிய சட்டம் எதையுமே இவர்கள் மதிக்க மாட்டார்கள். இதுதான் இவர்களுடைய இலக்கு. இவர்களுக்கு தொடர்ந்து என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இவர்கள் அடிக்கடி பேசுவதை பார்த்தா தெரியும், இஸ்லாமியர்களை இவர்கள் குறிவைத்து தாக்குவார்கள். ஏன் இஸ்லாமியர்களை இவர்கள் குறிவைத்து தாக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, எண்பது இருபதுன்னு அமித்ஷாவே பலமுறை சொல்லுவார், எண்பது பர்சன்டேஜ் இருபது பர்சன்டேஜ். இந்த இவர்கள் ஓட்டுல தேர்தலில் நின்று ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த எல்லோரையும் எண்பது பிளஸ் இருபதையும் சேர்த்து நூறு சதவீதம் இருக்கக்கூடிய மக்களை ஒன்றாக அணுகினால் அவரும் போட்டியிடுவார், நாமளும் போட்டியிடுவோம், பாதிக்கு பாதி யார் வேணாலும் ஜெயிக்கலாம், அந்த சூழ்நிலை உருவாகும். அதனால இந்த எண்பது பர்சன்டேஜ் இருக்கக்கூடிய மக்களுக்கு எதிரானவர்கள் இருபது பர்சன்டேஜ் சேர்ந்தவர்கள், எண்பது பர்சன்டேஜ் உள்ள இந்துக்களுக்கு எதிரானவர்கள் இருபது பர்சன்டேஜ் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் அப்படின்றது ஒரு பிம்பத்தை கட்டமைக்கணும். இதுதான் அமித்ஷாவுடைய திட்டம், இதுதான் ஆர் எஸ் எஸ் உடைய திட்டம். இந்த அடிப்படையில் தான் இந்த எண்பது பர்சன்டேஜ் இருக்கக்கூடிய இந்துக்களும் இருபது பர்சன்டேஜ் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்களும் இங்க அடிக்கடி மோதி கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் நேர தேர்தலில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, இந்த எண்பது பர்சன்டேஜ் இருக்கக்கூடிய நபர்கள்ட்ட போயிட்டு ஓட்டு கேட்கறது, அவங்ககிட்ட அந்த ஓட்டு கேட்டு அதை வாங்கி அதன் மூலியமா சாலிடா வின் பண்ணிக்கிறது. இந்த இருபது பர்சன்டேஜ் இருக்கக்கூடிய மக்களை நம்ம வந்து எதிரியாவே வச்சிருக்கிறது. அவர்களுக்கும் இந்த மண்ணுக்கும் சம்பந்தம் கிடையாது, அவர்கள் அவர்கள் இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர்கள் கிடையாது, அவர்கள் இந்த மண்ணுக்கு எதிரானவர்கள் அப்படின்றதையே அந்த பிம்பத்தையே கட்டமைத்து கட்டமைத்து இந்த பூமியை கலவர பூமியாகவே வைத்துக் கொண்டிருப்பது. இதுதான் ஆர் எஸ் எஸ் உடைய திட்டம். இப்போதும் அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. இது போன்ற இந்த தேச துரோகமான காரியங்களை இந்த ஆர் எஸ் எஸ் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது. இந்துக்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும், இந்துக்கள் ஒரு பகுதி, இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் ஒரு பகுதி. இதுதான் இன்னைக்கு வந்து மணிப்பூர்ல நடந்துட்டு இருக்குது மிகப்பெரிய கலவரம். எந்த ரூபத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட இந்த கலவரத்துக்கெல்லாம் அடிப்படை காரணமே வந்து இதுதான். அவர்கள் தேசபக்தர்லாம் கிடையாது, அவர்கள் தான் இந்த மண்ணினுடைய ஒரிஜினல் தேச துரோகிகள். ஆர் எஸ் எஸும் பிஜேபியும் இந்த பூமியை கலவர பூமியாக வைத்திருக்க வேண்டும் அப்படி என்பதுதான் அவர்களுடைய நோக்கம். அதனாலதான் தொடர்ந்து நீங்க மணிப்பூர்ல கலவரம் நடக்குது. இப்ப பாருங்க, இப்ப மகாராஷ்டிராவில கலவரம் ஆரம்பிக்க போகுது, தமிழ்நாட்டுல இப்ப தேர்தல் வருது. இந்த தேர்தல் நேரத்துல என்னென்னலாம் கூத்து பண்ண போறாங்களோன்றது தெரியல. இவ்வளவு பெரிய கலவரத்தையும் உருவாக்கிட்டே இருக்கணும். இப்ப உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்தது, ஆளுநருக்கு எதிராக, ஆளுநருக்குனுடைய வரையறை இவ்வளவுதான், ஆளுநர் இப்படிதான் நடந்துக்கணும் அப்படின்றத ஒரு சட்டம் ஏற்றாங்க. அந்த சட்டத்தையே மதிக்க மாட்டேன், நாங்க மீண்டும் கல்லூரியில் இருக்கக்கூடிய வேந்தர்களை கூப்பிட்டு வச்சு ஒரு மாநாடு நடத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சர்ச்சையை உருவாக்குறாங்க. அப்படின்னா என்ன காரணம்? அவர்களுடைய நோக்கம் மண்ணும் பூமியும் மக்களும் அமைதியாக இருக்கக்கூடாது, எப்போதும் ஒரு கலவரத்தோடவே இருக்க வேண்டும், மக்கள் பீதியிலே இருக்க வேண்டும், மக்கள் வெறுப்பிலே இருக்க வேண்டும். நீங்க வந்து பாத்தீங்கன்னா எந்த ஆர் எஸ் எஸ் BJP காரங்களாவது சிரித்த முகத்தோடு இருக்கிறானான்னு பாருங்க. நீங்க யார் வேணாலும் பாருங்க. நீங்க அண்ணாமலை எடுத்துக்கங்க, அண்ணாமலையை சிரிச்சு நீங்க எப்பயாவது பார்த்திருக்கீங்களா? ஆளுநர் ஆர் என் ரவி சிரிச்சு எப்போது நீங்க வந்து பார்த்திருக்கீங்களா? ஏதாவது ஒரு நிகழ்ச்சியில நகைச்சுவையாக சிரிச்சிருக்காரா? அவங்க சிரிக்கவே மாட்டாங்க. அமித்ஷா சிரிச்சிருக்காரா? சிரிச்சிருக்கவே மாட்டாரு. அவர்கள் எல்லோரும் வெறுப்புணர்வோடவே இருப்பாங்க, கோபத்தோடவே இருப்பாங்க, அவர்களுக்கு இருட்டிய முகத்தோடயே இருப்பாங்க. இதுதான் அவர்களுடைய ஸ்டாண்டு. அவர்களை நாம் அடையாளம் கண்டு கொள்வது என்பது மிக மிக முக்கியமானது. இப்ப தமிழ்நாட்டுல தேர்தல் நடக்குது, தேர்தல் வரப்போ வரப்போகுது, இன்னும் ஒரு வருஷம் இருக்கு தேர்தல், சரியா ஒரு வருஷம் இருக்குது. அதுக்குள்ள இங்க என்னென்னலாம் வேலைகள் செய்யணுமோ, இந்த மக்கள் மத்தியில என்னென்னலாம் பீதியை கிளப்பணுமோ, எந்தெந்த அரசியல் கட்சியெல்லாம் வளைக்கணுமோ அத்தனை வேலைகளையும் செஞ்சிட்டு இருக்காங்க. இப்ப தேர்தல் வருது, ஒரு அரசியல் கட்சி ஆகப்பட்டது நல்ல மதிப்பும் நல்ல மரியாதையும் நல்ல பேரும் எடுக்கணும்னு தான் அரசியல் கட்சியும் விரும்பும். ஆனா இந்த ஆளுநரை வைத்துக் கொண்டு அவர்கள் என்ன செய்யறாங்க, சட்டத்தை மதிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த எல்லைக்கு வராங்க. அப்ப சட்டத்தை மதிக்க மாட்டேன்னு சொல்லி சொன்னா இப்ப நம்ம சாதாரணமான மனிதர்கள் என்ன சொல்லுவாங்க, ஆகா பரவாயில்ல இப்போ ஆளுநர் பெரிய துணிச்சல் உள்ளவர்ப்பா அப்படின்னு சொல்லி தான் நினைப்பாங்க. அப்ப இந்த சட்டத்தை மதிக்காத, சட்டத்திற்கு எதிராக துரோகம் செய்யக்கூடிய, சட்டவிரோதமான காரியங்கள் ஈடுபடக்கூடிய நபர்கள் எல்லோருமே BJP பக்கம் தான் இருக்காங்க. அதாவது இதுதான் ஹிட்லர் ஒரு முறை சொல்லுவார், பொய் சொல், பொய்யை மட்டுமே சொல், அதையே மீண்டும் மீண்டும் சொல், மக்கள் நம்பும் வரை சொல், ஒரு கட்டத்தில் வேறு வழி இல்லாமல் மக்கள் அதை நம்ப தொடங்கி விடுவார்கள். இதுதான் பாசிசம், இதுதான் ஹிட்லரினுடைய வாசகம். இப்படித்தான் ஹிட்லர் நடந்து கொள்வார். அப்ப அந்த வாசகத்தை நீங்க அப்படியே இங்க ஒப்பிட்டு பாருங்க. ஆர் எஸ் எஸ் BJP என்னைக்காவது அவர்களுடைய பேச்சுல உண்மை இருந்திருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்க. உண்மை என்பது தீபம், பொய் என்பது தீ பந்தம். அவர்கள் பொய்யர்கள். அவர்களிடம் தமிழ்நாட்டு மக்கள் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.